ஒரு அம்மா ஒரு பையனை ஊழியக்காரனாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜெபம் பண்ணாங்களாம். அவன் வந்து, மம்மி சாரி, நீங்கள் ரொம்ப ஜெபிக்கிற அம்மா எனக்கு தெரியும், ஆனால் என்னால் ஊழியக்காரனாலாம் ஆக முடியாது, நான் வந்து யுத்தத்துக்கு போகிறேன், ஆர்மிக்கு போகிறேன். இல்லைப்பா, நீ வயிற்றுல இருக்கும் போதே ஆண்டவர் எனக்கு சொன்னார். சரிம்மா நான் ஊழியம் செய்வேன், ஆனால் இப்போ என்னால் போக முடியாது. சரிப்பா நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு அம்மா ஒரு வாட்சை வாங்கி அவன் கையில் கட்டி, உண்மையாக நடந்த சம்பவம். இதில் மணி 9ன்னும் போது நான் உனக்காக ஜெபித்து கொண்டிருப்பேன். நைட்டு 9ஆக இருந்தாலும் காலையில் 9ஆக இருந்தாலும் நீ 9ன்னு மணி பார்க்குறேன்னா நீ நினச்சிக்கோ உங்கள் அம்மா உனக்காக ஜெபிப்பேன். சரி மம்மின்னு அந்த வாட்சை வாங்கி கட்டிக்கிட்டான். தூர தேசத்துக்கு போயிட்டான். தவறாம தவறாம, படிப்பறிவு இல்லாத தாய், ஆனால் பையன் ரொம்ப அறிவாளியான பையன், சாமர்த்தியமான பையன். தகப்பன் இல்லாத அந்த ஒரு சிங்கிள் பேரண்ட் அவங்க. கரெக்டாக ரெகுலராக 9 மணிக்கு ப்ரே பண்ணிகிட்டே இருந்தாங்க, பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அவனுக்கு அந்த அவனோட டியூட்டியெல்லாம் முடிஞ்சு அவனுக்கு லீவ் அன்னைக்கு. அப்போது தூங்கி இப்படி கண்ணை திறந்தான். திறந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டான். இப்படி டைமை பார்த்தா மணி 9. அவனுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, இப்போ அம்மா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க. நினச்ச உடனே என்ன நடந்துச்சுன்னு தெரில, பொங்கி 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 அவனுக்குள்ள ஒரு அழுகை. அழுது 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 தன்னால் ஏன் அழறேன்னு அவனுக்கே தெரில. அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டான். உங்களுக்கு தெரியுமா, டைனமிக் பவர் உங்கள் முழங்காலுக்கு இருக்கு. நான் ஜெபம் பண்ணி என்ன நடந்துற போது, நான் இருந்து என்னத்துக்கு? வயசான அம்மாங்களை கேட்குறேன், எத்தனை பேர் வந்து நான் சீக்கிரம் செத்து போயிட்டா நல்லா இருக்கும்னு மனசில் நினச்சிருக்கிறீங்க? ஆண்டவருக்கு முன்னாடி உண்மையாக ஒத்துக்கோங்க பார்க்கலாம். இயல்பு தான், யாராக இருந்தாலும் ஒரு பலவீனம் வரும்பொழுது, தன்னை யாரும் கவனிக்கலை அப்படின்னும் பொழுது நான் ஏன் உயிரோடு இருக்கணும்? நீங்கள் இல்லைன்னா அந்த குடும்பம் இல்லை. உங்கள் ஜெபத்தில் அந்த குடும்பம் நிற்கிறது என்பது உண்மை. எத்தனை தாய்மார்கள் அவர்களுடைய கண்ணீர் தான் நம்ம பார்க்கிற பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் எல்லாருடைய வளர்ச்சிக்கு பின்னாடி அவங்க தாயுடைய கண்ணீர் இருந்திருக்கிறது. அதனால உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், முதல் ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணோன்னா பிசாசு அந்த பெண்ணு மேலே தான் கையை வைப்பான். ஏன்? பிசாசுக்கு பொம்பளை மேலே அவ்வளோ ஒரு வைத்தறிச்சல். ஏன் தெரியுமா? ஆவதும் பெண்ணாலே அழிவது எது தெரியுமா? சாத்தானின் ராஜ்யம் அழிவதும் பெண்ணாலே. அப்படி சொல்லுங்க. அப்போ பொம்பளை ஊழியம் செய்யக்கூடாதுன்னெல்லாம் சொல்லுவாங்க. ஐயோ பொம்பளை எல்லாம் பிரசங்கமெல்லாம் பண்ணக்கூடாது, பொம்பளை எல்லாம் ஊழியமெல்லாம் செய்யக்கூடாது. யார் சொன்னா?
மாம்சமான யாவர் மேலும், என் ஊழியக்காரன் மேலும் ஊழியக்காரி மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு ஆண்டவர் சொல்றார். ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? பெண் ரொம்ப பேசுவாங்க. நான் தான் சொன்னல ஆண் பேச மாட்டாருன்னு. ஆண் லிமிட்டாக தான் பேசுவார். ஆண்டவரே அப்படி தான் படைச்சு வச்சிருக்காரு. இந்த அம்மா ரொம்ப பேசி ரொம்ப ஆண்டவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டுருச்சுன்னா சாத்தானின் ராஜ்யம் அழிஞ்சிரும்ல. அதுதான் பிசாசின் தந்திரம். உங்களை கேட்குறேன், உங்கள் புடவை நல்லா இருக்குன்னு சொன்னா போதும், 700 ரூபாய் தான், அந்த அண்ணாச்சி கடையில் தான் வாங்கினேன், அதை தள்ளுபடி போட்டாங்க. நீ இதெல்லாம் கேட்டமா? யாம் பெற்ற இன்பம். ஆமா, அப்படி ஒரு அம்மா சரியான வாழ்க்கை வாழலை. ஏசப்பாவை போய் பார்த்தா, தண்ணி எடுக்க போனா யாருமே என்னை பார்க்கக்கூடாது, பார்த்தா எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால மத்தியான நேரத்தில் அவ்வளோக்கு யாரும் தண்ணி எடுக்க வரமாட்டாங்க, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு போனாங்க. யார் இது? கரெக்ட், பயங்கர அட்டன்டிவாக இருக்கிறீங்க. கண்ணு திறக்கப்பட்டவனே என்ன பண்ணிட்டா, போய் எத்தனை பேரை கூட்டிட்டு வந்துட்டா. அதுதான் பெண்ணுடைய சுவாபம். ஏவாள் வஞ்சித்தாள் வஞ்சித்தாள்னு எல்லாம் சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு தானே அந்த அம்மா வீட்டுக்காரர் கொடுத்தாங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணுறனோ. வேதமே சொல்லுது ஏமாந்துட்டாங்க, விக்டிம். இனி அவங்கள குற்றப்படுத்தி என்ன பண்ண போகிறோம்? யோபுவோட மனைவியை எல்லாம் பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு திட்டுவாங்க. பெண்களை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு வந்தால் கூட பொறுத்துக்குவீங்க, உங்கள் வீட்டுக்காருக்கு வந்தால் வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போக மாட்டீங்க? நான் கல்யாணம் பண்ணும்போது எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் அவரை விட ஒரு டோன் நான் ஜாஸ்தியாக இருந்தேன் அப்போ. இப்போ அவர் தான் நல்லாகிறாரு. எல்லாம் உன் மாப்பிள்ளை கருப்புன்னாங்கன்னா எனக்கு ஒரு கோபம் வரும் பாருங்க. அது எப்படி கருப்பாக இருந்தால் கருப்புன்னு தானே சொல்லுவாங்க. அப்படி கோபம் வரும். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, கருப்புன்னு எல்லாம் சொல்லாதீங்க, ரெண்டு பேரும் ஒரே கலர் தான். எனக்கு அது அப்படி சொல்கிறது எனக்கு கோபம் வரும். எங்கள் வீட்டுக்காரன் அவர் ஒல்லியாக இத்தணுன்னு இருப்பார், நீங்கள் கொஞ்சம் அவரை விட உயரமாக இருக்கிறீங்களோ, அவர் குள்ளமெல்லாம் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போயிடுவோம். நம்ம வீட்டுக்காருக்கு ஏதாவதுன்னு தாங்க முடியாது, நான் பொறுத்துக்குவேன். அந்த கேரக்டர் இருக்குது தானே. இந்த சுவாபங்கள் எல்லாமே தெய்வீக சுவாபமாய் நான் காண்கிறேன். ரொம்ப இறக்கம், டக்குன்னு அழுதுறது, ரொம்ப பாசம் வச்சிடுறது, இதெல்லாமே தெய்வீக குணங்கள். இதை எங்கேயுமே விட்டு கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி அந்த முழங்கால், அந்த மனதுருக்கம், குடும்பத்திற்காக பரிந்து பேசுவது, ஆண்டவர் சமூகத்தில் போய் நிற்கிறது, இது எல்லாமே தெய்வீக சுவாபம். அப்போ என் பிள்ளையை எப்படியாவது ஆண்டவர் சேவைக்குள்ள நான் கொண்டு வந்துடணும். அதுதான் நம்மளுடைய தலையாய கடமையாக இருக்கணும். சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு அம்மா, எல்லா அம்மாங்களுக்கும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் புள்ள தலைவனாக இருக்கணும்னு ஆசையா, அசிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு ஆசையா? எல்லாருக்கும் தலைவன் தான் ஆசை. எல்லாரும் தலைவனாக இருந்தா யாரு தான் அசிஸ்டண்ட் வேலை செய்கிறது?
முதல்ல சொல்லி கொடுக்கணும், கீழே படி இல்லாமல் மேலே படி ஏற முடியாது மகன். எனக்கும் அப்படிதான் ஆசை, எல்லா அம்மாங்களுக்கும் அப்படிதான் ஆசை. என் பையன் தலைவன், என் பொண்ணு தலைவி, என் பையன்தான் முதல், என் பொண்ணு தான் முதல், என் பேரப்புள்ள தான் முதல். உங்கள் ஆசையை நான் தப்பு சொல்லவே இல்லை, நானும் மதர் தான், எனக்கும் அப்படிதான் ஆசை. ஆனால் நம்ம மனதில் எழுதி கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், கீழ்ப்படி ஏறாம மேல்படி ஏற முடியாது, வழிக்குட்டு விழுந்துருவான் அவன். சொல்லி கொடுக்கணும். மோசையோட கையை ஊரும் ஆரோனும் தாங்கி பிடிச்சாங்க. நீ தாங்கி புடி, ஜபத்துல இரு, ஊழியக்காரருக்கு உறுதுணையா இரு, உதவி செய்ய. இந்த கீழ்படியை தாண்டிட்டா கட்டாயம் உனக்கு மேல்படி உண்டு. ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா சொல்லி கொடுக்க மறந்துடாதீங்க. கரங்களை தட்டுறாங்க ஒருத்தவங்க, எல்லாருக்கும் தட்டுங்க. என் பிள்ளை தலைவன் ஆகணும், எந்த ரெண்டாம் பட்ச கருத்தும் இல்லை. ஆனா படிப்படியா போட்டோமே, படிப்படியா போட்டோமே, நிச்சயமாக அப்படித்தான் செய்யணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.